உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர உங்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, திண்டிவனம் நெடுஞ்சாலையில் படாளம் கூட்டு ரோட்டிலே அமுருது புரி என்ற ஒரு ஊரிலே எட்டு அடி உயரத்தில் பிரம்மாண்டமான நவகிரக விநாயகர் உள்ளார். இவரை வழிபட்டால் அனைத்து கிரக தோஷங்களும் விலகும். அன்பர்கள் தியானித்து இவரை வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன்கள் தொடரும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி பத்தாவது நாள். இன்றைய விசேஷம் திருவோண விரதம், சங்கரன் கோவில் கோமதி அம்மன் மலர் பாவாடை தரிசனம், மதுராந்தக கோதண்ட ராமர் பவனி, ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பாலபிஷேகம், கண்ணதாசன் பிறந்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை, பிறகு ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு நான்கு முப்பதில் இருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, திதி திரிதியை நள்ளிரவு கடந்து அதிகாலை மூன்று இருபத்தி ஐந்து வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திராடம், மாலை ஐந்து ஐம்பத்தி ஆறு வரை. யோகம் மரண அமிர்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மிருக சீரிடம், திருவாதிரை. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், இருபது நாட்களிலே கொட்டி கொடுக்க காத்திருக்கும் ராகு. எந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு பணமூட்டை காத்திருக்கு பாருங்க. ராகுவின் அருளால் வாழ்க்கை அழகாக அமையும், பணம் பெருகும், யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். ஜோதிடத்தில் நிழல் கிரகமான ராகு மிகவும் சக்தி வாய்ந்த கிரகங்களில் ஒன்றாக கருதப்படுகிறார். ராகு ஏறத்தாழ ஒன்றரை வருடங்கள் அல்லது பதினெட்டு மாதங்கள் ஒரு ராசியிலே சஞ்சரித்து எப்பொழுதும் பிற்போக்கு நிலை, ரெட்ரோகிரேட் மூமெண்ட் என்று கூறுவார், அதிலே செயல்படுவார். இவர் நினைத்தால் ஒருவனை பணக்காரனாக இருந்து ஏழையாகவும், ஏழையாக இருந்து பணக்காரனாகவும் மாற்றும் வல்லமை உண்டு. ராகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மீன ராசியில் நுழைந்தார். இப்பொழுது ராகு பதினெட்டு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மீன ராசியில் இருக்கின்றார். ஆனால் இந்த நேரத்தில் ராகு ராசி மாறும்போது தற்பொழுது ராகு ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கின்றார். இப்பொழுது உத்தரட்டாதி என்ற ஒரு நட்சத்திரத்திலே நுழைய போகின்றார். இது ஜூலை எட்டில் ராகு ராசி மாறுகிறார். ராகு நட்சத்திரத்தை கடந்து உத்தரட்டாதி நட்சத்திரத்திலே நுழையும் பொழுது உத்தரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அதிபதி சனி. எனவே சனி ராசியில் ராகு நுழைவது முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரும் என்று ஜோதிட விற்பன்னர்கள் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். உத்தரட்டாதி நட்சத்திரம் அற்புதமான நட்சத்திரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது மீன ராசியிலே இருக்கிறது. இந்த நட்சத்திரம் வெற்றி, ஆன்மீகம், திடீர் நிதி ஆதாயம் போன்றவற்றின் காரணியாக கருதப்படுகிறது. உண்மையில் சனியின் இணைவு ராகுக்கு உகந்தது அல்ல. ஆனாலும் சனி சுபஸ்தானத்தில் இருந்தால் சாதகமான பலன் உண்டு. ராகுவின் ராசி மாற்றம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களை தரப்போகிறது என்பதை பார்ப்போம். இங்கே நட்சத்திர மாற்றம் பெறும் ராகு கீழ்கண்ட ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்க போகின்றார். அது எந்தெந்த ராசி? முதலிலே rishabam. rishabam ராகுவின் நட்பு கிரகமான சுக்கிரனால் ஆளப்படுகிறது. ராகுவின் சஞ்சாரம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு பெரு நிதி பலன்களை தரும். மேலும் நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள பணிகள் முடிவடையும். நீங்கள் எதிர்பாராத பதவிகளை பெறுவீர்கள். பங்கு சந்தையிலே லாபம் உண்டாகும். எல்லா துறைகளிலும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்தது thulam ராசி. இந்த ராசியினுடைய அதிபதியும் சுக்கிரன் ஆவார். மற்றும் ராகு சுக்கிரன் நட்பு கிரகமாக இருப்பதால் இந்த ராசிக்காரர்களுக்கும் இந்த நட்சத்திர பெயர்ச்சி நன்மையை செய்யும். இவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படும். அதர்ஷ்டம் உங்கள் முழுமையை ஆதரிக்கும். வெளிநாட்டில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பணி புரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்தது viruchagam. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராகுவின் சஞ்சாரம் சாதகமாய் இருக்கும். இவர்களில் முடிக்கப்படாத வியாபாரம் நிறைவேறும். தொழிலிலே ஆதாயம் உண்டாகும். பணத்துடன் தொடர்புடையவர்கள் நேரம் மிகவும் நல்லது. பொருளாதார நிலையும் வலுவடையும். ஆனால் உடல் நலனிலே அக்கறை காட்ட வேண்டும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற நீங்கள் அனைவருமே புண்ணியவான்கள், பாக்கியவான்கள் என்று சொன்னால் அது உண்மையாகவே பொருந்தும். மேலும் இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக இருக்கின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனை இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. எதிர்பாராத இடத்தில் இருந்து கூட உங்களுக்கு உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் அலைச்சலை தந்தாலும் இறுதியில் எல்லாமே நல்லபடியாய் நடந்து. தொழில் வியாபாரத்தில் சிறு சிறு நெருக்கடிகள் வந்தாலும் கூட நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். தொழில் ரீதியாக வளர்ச்சி உண்டு. எனினும் தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். இறுதியில் சோதனைகளை கடந்து சாதனை செய்வீர்கள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். எதிர்பார்த்த இடத்தில் மட்டுமல்ல, சில சமயங்களில் எதிர்பாராத இடத்தில் இருந்து கூட உங்களுக்கு உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள் அலைச்சலை தந்தாலும் இறுதியில் எல்லாமே நல்லபடியாய் நடந்தேறும். தொழில் வியாபாரத்தில் சிறு சிறு நெருக்கடிகள் வந்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்கள் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம்.
இறுதியில் சோதனைகளை கடந்து சாதனை செய்வீர்கள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அசையும் அசையாத சொத்துக்கள் சம்பந்தமான வீண் செலவுகள் சிலருக்கு ஏற்பட இடம் உண்டு. அலைச்சல் அதிகரித்து காணப்படும் என்பதால் பயணங்கள் நன்கு திட்டமிட்டு செய்யுங்கள். எனினும் உங்களது முயற்சிகளுக்கு உரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போகாது. தொழில் ரீதியாக போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட இறுதியிலே நீங்கள் அதனை எல்லாம் நல்லபடி சமாளித்து வெல்லுவீர்கள். பணிபுரிபவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அசையும் அசையாத சொத்துக்கள் சம்பந்தமான வீண் செலவுகள் சிலருக்கு ஏற்பட இடம் உண்டு. அலைச்சல் அதிகரித்து காணப்படும் என்பதால் பயணங்களை நன்கு திட்டமிட்டு செய்யுங்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களது முயற்சிகளுக்கு உரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போகாது. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழில் ரீதியாக போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட இறுதியிலே நீங்கள் அதனை எல்லாம் சமாளித்து வெல்வீர்கள். பணிபுரிபவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள் பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது அதி கவனத்தோடு கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். மேலும் சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு திருப்பதி வேங்கடநாதனை வணங்கி மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைத்து கொண்டு அமைதியான மனதை பெறலாம். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று காரியம் அனுகூலமான நாள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். தேவையான பணம் கையில் இருந்தாலும் தேவையற்ற செலவுகளால் ஏற்படும். உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மாலையில் நண்பர்கள் சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். அலுவலக பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. வியாபாரத்தில் பணியாளர்களாலும் பங்குதாரர்களாலும் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். சக வியாபாரிகளால் மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று காரிய அனுகூலமான நாள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். தேவையான பணம் கையில் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே நண்பர்களுடைய சந்திப்பு மகிழ்ச்சி தரும். அலுவலக பணியில் கூடுதல் கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களாலும் பங்குதாரர்களாலும் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். சக வியாபாரிகளால் மனதில் சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும்.
சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். சிலருக்கு வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சி ஒன்றுக்கான பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படும். பங்குதாரரின் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். சிலருக்கு வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கு ஒன்றான பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். சித்திரை உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படும். பங்குதாரர்களின் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாள். இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சி வெற்றிய வெற்றிகரமாய் முடியும். தொடங்கிய காரியங்கள் அனுகூலமாய் முடியும். உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்க பலமாய் இருப்பார். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். அலுவலக பணிகளிலே சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் பாதிப்பு இருக்காது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாள். இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சி வெற்றிகரமாய் முடியும். தொடங்கிய காரியங்கள் அனுகூலமாய் முடியும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாய் இருப்பார். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகளில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் பாதிப்பு இருக்காது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புது முயற்சி சாதகமாய் முடியும். அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் வீண் அலைச்சலையும் செலவுகளையும் கொடுத்தாலும் இறுதியில் அது கூட சாதகமாய் முடிந்துவிடும். மனதிலே அடிக்கடி குழப்பம் ஏற்படக்கூடும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு சகோதரர்களால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஆஞ்சநேயரை வழிபட காரியங்கள் அனைத்தும் சித்தியாகும். நட்சத்திர பலன்கள்.
சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாய் முடியும். அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியம் வீண் அலைச்சலையும் செலவுகளையும் கொடுத்தாலும் இறுதியில் அது கூட சாதகமாய் முடிந்துவிடும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அடிக்கடி குழப்பம் ஏற்படக்கூடும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர் உதவி கேட்டு வருவார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு சகோதரர்களால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஆஞ்சநேயரை வழிபட காரியங்கள் அனைத்தும் சித்தியாகும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று தந்தை வழி உறவுகளால் சங்கடம் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகும். அலுவலக பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தந்தை வழி உறவுகளால் சங்கடம் ஏற்படும். தந்தை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரரால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவினால் சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகளிலே உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சகல விதங்களிலும் அனுகூலமான பலன்தான் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் படிப்படியாய் குறையும். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி காணுவீர்கள். தேவைகள் நல்லபடியாய் பூர்த்தியாகும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் எல்லாம் நல்லபடியாய் நடந்து மங்களகரமான சுபகாரியங்கள் எல்லாம் கூடும். நல்லபடியாக கைகூடி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வீடு மனை போன்ற சொத்துக்கள் வாங்கும் பாக்கியம் ஏற்பட இடம் உண்டு. தொழில் அல்லது வியாபாரம் கூட சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் நன்மைகள் நடைபெறும் ஒரு நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சகல விதமான அனுகூல பலன்கள் தான் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் படிப்படியாய் குறையும். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தேவைகள் நல்லபடியாய் பூர்த்தியாகும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் எல்லாம் நல்லபடியாய் நடந்தே. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மங்களகரமான சுபகாரியங்கள் எல்லாம் கூட நல்லபடியாய் கைகூடும். வீடு மனை போன்ற சொத்துக்கள் வாங்கும் பாக்கியம் ஏற்பட இடம் உண்டு. தொழில் அல்லது வியாபாரம் கூட சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் நன்மைகள் நடைபெறும் ஒரு நல்ல நாள்.
மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் பேச்சில் மட்டும் நிதானத்தை கடைபிடியுங்கள். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தின் மீது கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். சிலருக்கு தந்தை அல்லது தந்தை வழி உறவுகளுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் சோதனைகள் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாம ஆளாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுத்து விடாதீர்கள். பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் கூட நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். எனினும் எதிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பேச்சிலே மற்றும் நிதானத்தை கடைபிடி. கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தின் மீது கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ளவும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு தந்தை அல்லது தந்தை வழி உறவுகளுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் சோதனைகள் அதிகரித்து காணப்படும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுத்து விடாதீர்கள். பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் கூட நீங்கள் தான் அதை சமாளித்து விடுகின்ற ஒரு வல்லமை உங்களுக்கு இருக்கும். எனினும் எதிலும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் பொருளாதாரம் நல்லபடியாய் மேம்படும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். சிலருக்கு வீடு வாகன யோகம் கூட கிடைக்கப்பெறும். உங்களது வெகுநாள் ஆசைகள் நல்லபடியாய் நிறைவேறும். உத்தியோகத்தில் இது நாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், சலுகைகள், சம்பள உயர்வு போன்றவை கூட கிடைக்கப்பெறும். சிலர் நல்ல வேலைக்கு மாறுவார்கள். சிலர் உத்தியோகத்தில் இருந்து வந்த கெடுபிடிகள் தீரும். சிலருக்கு வெளிநாடு சென்று பணிபுரியும் வாய்ப்பு கூட கிடைக்கப்பெறும். புதிதாக வேலை தேடும் அன்பர்கள் கூட தகுதியான நல்ல வேலை கிடைக்கப்பெறும். தொழிலிலே வியாபாரம் வெற்றி தரும். சிலருக்கு வேலையை விட்டு சுய தொழிலே தொடங்குவர். இது ஒரு நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பொருளாதாரம் நல்லபடியாய் மேம்படும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். சிலருக்கு வீடு வாகன யோகம் கூட கிடைக்கப்பெறும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களது வெகுநாள் ஆசைகள் நல்லபடியாய் நிறைவேறும். உத்தியோகத்தில் இது நாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், சலுகை, சம்பள உயர்வு போன்றவை கூட கிடைக்கப்பெறும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலர் நல்ல வேலைக்கு மாறுவார்கள். சிலருக்கு உத்தியோகத்தில் இருந்து வந்த கெடுபிடிகள் தீரும். சிலருக்கு வெளிநாடு சென்று பணிபுரியும் வாய்ப்பு கூட கிடைக்கப்பெறும். புதிதாக வேலை தேடும் அன்பர்கள் கூட தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரம் வெற்றியை தரும். சிலர் வேலையை விட்டு சுய தொழில் தொடங்குவீர். இது ஒரு நல்ல நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
மீன ராசிக்காரர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையிலே குடும்பத்துடன் வீட்டு பக்கத்திற்கு உள்ள கோயிலுக்கு சென்று வழிபடுவீர்கள். அலுவலகத்திலே நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி செல் பேசி மூலம் இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியதிருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே குடும்பத்துடன் வீட்டு பக்கத்திலே உள்ள கோயிலுக்கு சென்று வழிபடுவீர்கள். அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி செல் பேசி மூலம் இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். கவனமாக இருக்க வேண்டிய நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.